எல்லாருக்கும் வணக்கம். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது சேம் கும்பத்தில் சொன்னவங்களுக்கு மாதிரி தாங்க உங்களுக்கும். அவங்கள விட கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும் உங்களுக்கு. நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. உங்கள் ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வெளியில் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு, இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமைச்சு கொடுக்கும். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலங்கள்லையோ இருந்துட்டு அங்கேருந்து இன்னொரு மாநிலத்துக்கோ இல்லை நாட்டுக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ வெளி மாநிலங்கள் மூலமாகவோ நீங்கள் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் தசாபுத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது குறையத்தான் செய்யுமே தவிர பெரிய அளவில் பிரச்சனைகள் ஒன்றும் ஏற்படாது. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க பண விஷயங்களில் கவனமாகவே இருந்துக்கோங்க, புரியுதுங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுலலாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. இந்த மீனமில் பிறந்திருக்க எல்லாருமே வந்து பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான் அந்த மாதத்தில், அதை இல்லைன்னாலாம் மறுக்க முடியாது. செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வரவுக்கு மீறின செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டுருக்கும். அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கும். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடந்தாலும் விரைய செலவுகள், நீங்கள் எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான்.
அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் விரைய செலவுகளாகவே கொண்டு போயிட்டுருக்காதீங்க. இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனில் கொஞ்சம் கொடுத்து அடைக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கையில் பண வரவுலாம் ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் வாங்கின கடனை திரும்ப கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படும் தான். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். பெரிய அளவில் பிரச்சனைகள்ன்றது இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் இருக்கவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுலலாம் பாதிப்புகள்ன்றது இருக்காது. கொஞ்சம் படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடல்நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சேம் அவங்களுக்கு சொன்னது தான், கும்பத்துக்கு சொன்னது தான் அவங்களுக்கும். இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபுள் அப்படின்ற மாதிரி. அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா தூங்குங்க. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். நீங்கள் தான் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வேறு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு நீங்கள் பார்த்து எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.